அனைவருக்கும் வணக்கம். இந்த வினாவை கவனிச்சு பாருங்க. உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. சரியான விடை வந்து தெளிவாக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல, அதற்கு வந்து தெளிவாக. ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. அடுத்த வினா பாருங்க. வெண்ணெய் திரண்டு வரும்போது தாழி உடைந்தார் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. இதற்கு சரியான விடை வந்து இழப்பு. தாழி உடைந்தார் போல, அதாவது வெண்ணெய் திரண்டு வரும்போது தாழி உடைந்தார் போல, இது வந்து இழப்பு. ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. அடுத்த வினா, பழம் நழுவி பாலில் விழுந்தது போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. சரியான விடை என்ன வரும்? விரும்பியது கிடைத்தல். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல, சரியான விடை விரும்பியது கிடைத்தல். Option A. அடுத்த வினா, கிணற்று தவளை போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. சரியான விடை வந்து உலகம் புரியாமை. ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. கிணற்று தவளை போல உலகம் புரியாமை. அடுத்த வினா, அடியற்ற மரம் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. சரியான விடை வந்து துன்பம். அடியற்ற மரம் போல துன்பம். ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. கடைசியாக லாஸ்ட் கொஷின், பொதியுலாயினும் இமையலாயினும் சீர் இயைபினை கண்டறிக. இயைபு கேட்குறாங்க. சரியான விடை என்ன வரும்? லாயினும் மாயினும். ஆப்ஷன் சி வந்து சரியான விடை.